என்ன செய்கிறாருன்னு கேட்டால், மௌலுதை பற்றி புகழ்ந்து, மௌலுது சீசன் தானே, அந்த மௌலுதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். என்ன வீடியோன்னு கேட்டால், இந்த மௌலுது ஓதுவதை பற்றி ஒவ்வொரு அபூபக்கர் என்ன சொன்னார்கள் தெரியுமா, உமர் என்ன சொன்னார்கள் தெரியுமான்னு என்ன செய்கிறாரு, புழுகிறார். அதை கேளுங்க.
ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரஃபீகி ஃபில் ஜன்னா. யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் நாளை சுவர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் என்ன செய்யறான், யார் ஒருத்தன் வந்து ரசூல்லாவுடைய மௌலுதுக்கு வந்து ஒரு திருகத்தை ஒரு திருகம் செலவழிச்சா சொர்க்கத்தில் எனக்கு நண்பராக இருப்பார்னு அபூபக்கர் சொன்னாராம். முதல்ல அபூபக்கர் காலத்தில் மௌலுது இருந்துச்சா? அடே, அபூபக்கர் சொன்னார்னு சொல்றிய, அபூபக்கர் யார்கிட்ட சொன்னார், அவர் யார்கிட்ட சொன்னார், அதனுடைய சோர்ஸோட உள்ள கிதாபு என்ன? அபூபக்கர் சொன்ன அடிக்க வேண்டியதுதான். அபூபக்கர் இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறார். யார்கிட்ட? இந்த வீடியோ பேசுகிறாட்ட அபூபக்கர் சொல்லியிருக்கிறார். அடே, அபூபக்கருடைய காலம் என்ன, உன் காலம் என்ன, உனக்கு இது எங்கேருந்து தெரியும்? அபூபக்கர் சொல்லியிருந்தார்னா ஒரு தாபிட்டு சொல்லியிருக்கணும், அந்த தாபி தபோ தாபிட்டு சொல்லியிருக்கணும். அது எந்த காலத்து நூலாக்கப்பட்ட அந்த நூல் வரைக்கும் என்ன செய்யணும், அது ரெக்கார்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அபூபக்கர் சொன்னது நிரூபணமாகும். அப்போ அபூபக்கர் சொன்னார் என்பதற்கு எந்த ஒரு சனதும் கிடையாது, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அபூபக்கர் காலத்தில் மௌலுது இருந்தால் தானே அது ஓத சொல்லியிருப்பாரு. அபூபக்கர் காலத்தில் மௌலுது நூல் இருந்தால் தானேங்க அது மௌலுதை பற்றி பேசியிருப்பாரு. இந்த மௌலுது 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கிதாபுகள். அபூபக்கருடைய காலம் 1400 வருஷத்துக்கு முந்தின ஒரு காலம். அப்போ 200 வருஷத்துக்கு முந்தி எழுதின ஒரு கிதாபை வச்சுக்கிட்டு இதை போய் ஒரு ஓத சொன்னார்னு சொல்லியிருப்பாங்களா? அப்போ யார் அது போக ஓதுறதுக்கு திருக்கம் எதுக்கு செலவழிக்கணும்? திங்கிறதுக்காக உண்டாக்குனது. மௌலுதை ஓதுனா ஓதிட்டு போக வேண்டியதானே, எங்களெல்லாம் கூப்பிட்டு ஓத வச்சு செலவழிக்கணும். அதை செலவழிக்க சேர்க்கணுமா? செலவழிச்சா தான் காசு கிடைக்கும். இவங்களுக்கு கைமடகு கிடக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அபூபக்கர் மௌலுது ஓத சொன்னார்னா பரவாயில்லை, மௌலுது ஓத சொன்னார்னா உங்களுக்கு ஃபாயிதா இருக்காது. மௌலுதுக்கு ஒரு திருகத்தை செலவழித்தால் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஓதக்கூடிய அஜரத்துக்கு கொடுக்கணும்னு அர்த்தம், அல்லது உணவு பதார்த்தத்துக்கு செலவழிக்கணும்னு அர்த்தம். இப்படி கிட்டு கட்டி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது மண் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுதை ஓதுவதற்கு ஒரு திருகத்தை செலவழித்தால் கான ரஃபீகி பில் ஜன்னா, சொர்க்கத்தில் எனக்கு நண்பராக இருப்பார்னு அபூபக்கர் சொன்னாராம். முதல்ல அபூபக்கரோட இவர் இருப்பாருங்கிறதுக்கு சொல்ல, அபூபக்கர் யாரு?
அபூபக்கர் சொன்னதுக்கு ஆதாரம் இல்லை, மௌலூது அந்த காலத்தில் இல்லை, அதுக்கு செலவழிக்கிற தேவையும் இல்லை. நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால், ஒருவர் வந்து அபூபக்கருக்கு நண்பராக இருப்பாருங்கிறத முடிவு செய்ய அபூபக்கர் யாரு? நான் தான் ஓதுறேன்னு வைங்களேன், என்னைய வந்து அபூபக்கர் பக்கத்தில் இருப்பேன்னு அபூபக்கர் முடிவு செய்வார். ரசூல்லா சொன்னாங்கன்னா எனக்கு அதை வகையில் சொல்கிறாங்கன்னு வச்சுட்டு போயிடலாம். அபூபக்கர் இன்னொருத்தர் சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி பேச அவர் யாருன்னு அந்த மாதிரி பவர் கொடுக்கப்பட்டிருக்கு அபூபக்கருக்கு. திருகத்தை செலவழிச்சு அபூபக்கர் பக்கத்தில் போய் இருந்துக்கிடலாமா? அபூபக்கருக்கு கூட நம்ம சொர்க்கவாசின்னு சொல்கிறோம் ரசூல்லா சொன்னதுனால. இல்லாட்டி அபூபக்கருக்கு நாங்கள் கேட்போம், அபூபக்கர் சொர்க்கவாசின்னு ரசூல்லா நற்செய்தி சொல்லிவிட்டாங்க, அதனால் அபூபக்கர் சொர்க்கத்துக்கு போவாருன்னு நம்ம கேட்டுற மாட்டோம், வேற ஆளாக தான் கேட்டிருப்போம். ஆனால் அபூபக்கர் போயிட்டு போறாரு, ஹதீஸில் இருக்குது. அபூபக்கரோட நானும் போக வேண்டும் எப்படின்னு சொல்லுவேன். திருகம் செலவழிச்சு அப்படி போவான், அது எங்கேருந்து எடுத்த அப்படி சொல்லக்கூடிய அதிகாரம் அபூபக்கருக்கு இருக்குதா? அதே மாதிரி
சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் அஹ்யல் இஸ்லாம். யார் நான் மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் இஸ்லாத்தை உயிர்ப்பித்தவர் ஆவார் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
சொன்னாராம், மன் அல்லாம மௌலிதன் நபி ஃபகத் அஹியல் இஸ்லாம். யார் ஒருத்தன் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மௌலிதுக்கு கண்ணியப்படுத்துகிறானோ அவன் இஸ்லாத்தை உயிர்ப்பித்து விட்டான். உமர் சொன்னார். உமர் யார்கிட்ட சொன்னார்? அதுக்கு சனது சொல்லு, ஒன்று ஒன்று சனது சொல்லு, ஹதீஸ் கிதாப் எடுத்து காட்டு. சஹாபாக்கள் சொன்னதுக்கெல்லாம் என்ன இருக்கு? சனதோடு தான் எல்லா செய்தியும் இருக்கும், அறிவிப்பாளர் தொடரோடு இருக்கணும், அதில் எப்போ பதிவு செய்யப்பட்ட கிதாபில் இருக்குன்னு இருக்கணும். அப்படி இல்லை.
சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகஅன்னமா ஷஹித கஸ்வத் பத்ர் வ ஹுனைன். யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் பத்ர் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் கலந்து கொண்ட நன்மையை பெறுகிறார்கள் என்கிறார்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்புறம் உஸ்மான் எடுத்துக்கிட்டேன், 4 கலீஃபா சேர்த்து போட்டாங்க. அப்போ முதல்ல மௌலுதுன்னு வந்து உமர் காலத்துலேயும் இருக்க கிடையாது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து மண் உஸ்மான் சொன்னாராம், மண் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ கண்ணமா ஷஹித கஸ்வத்த பத்ரின் ஹுனைன். யார் வந்து மௌலுதுக்காக வேண்டி ஒரு திருகம் செலவழிக்கிறாரோ அவர் பத்ரு ஹுனைனில் கலந்து கொண்டவர் போல. பத்ரு சஹாபாக்களுடைய தரஜா என்ன? அப்படி ஹுனைன்கிற ரொம்ப நெருக்கடியான ரெண்டு போர், ரொம்ப கஷ்டமான போர். அந்த கஷ்டமான போரில் கலந்து கொண்டவர்களுக்கு பெரிய தியாகிகளுக்குரிய ஒரு மதிப்பு இருக்கிறது. ஆனால் அதில் கலந்துக்கிட்ட ஒரு அந்தஸ்து யாரு கிடைச்சிருமா?
இந்த மௌலுதுக்கு இவங்க ரசூல்லா உஸ்மான் காலத்தில் இல்லாத ஒரு மௌலுதை ஓதுறதுக்கு செலவழிச்சான் என்று சொன்னால் அவர் இந்த நன்மை கிடைக்குங்கிறது சொல்றிய. உஸ்மான் யார்கிட்ட சொன்னார்? அதுக்குரிய சனது என்ன? யாரிடமிருந்து உனக்கு இது கிடைச்சது? ஒன்று. அப்போ அந்த மௌலுது இருந்துச்சா? ரெண்டு. அப்போ செலவழிக்கிறதுக்கு என்ன வேலை இருக்குது? மூணு. அவனெல்லாம் பத்ரு ஹுனைனுடைய அந்தஸ்தை பெறுவான் என்பது உஸ்மானுக்கு எப்படி தெரியும்? இன்னது செஞ்சால் இன்னது கிடைக்கும்னு மார்க்கத்தை தீர்மானிக்கிற அதிகாரம் ரசூலை தவிர யாருக்காவது இருக்குதா? பத்ருடைய அந்தஸ்து கிடைக்கும் ரசூல்லா சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றுட்டு போயிடலாம். ஹுனைன் அந்தஸ்து கிடைக்கும் ரசூல்லா சொன்னால் ஏற்றுட்டு போயிடலாம். உஸ்மான் எப்படி இதை சொல்லுவார்? புழுகு மூட்டைன்னு வழங்குதா?
அறிவின் தலைவாயில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான சபபன் லிகிராத்திஹி லா யக்ருஜு மினத் துன்யா இல்லா பில் ஈமான் வ யத்குலுல் ஜன்னத பிகைரி ஹிசாப். யார் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ, அப்படி மௌலிது ஷரீப் ஓதுவதற்கு காரணமாக அமைகிறாரோ, அவர் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற போது ஈமானோடு தான் மரணிப்பார், ஈமான் இல்லாமல் மரணிக்க மாட்டார். அவர் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்திற்கு நுழைவார் என்கிறார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு.
அதே மாதிரி அலி சொல்றாராம், மண் அல்லம மௌலிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுதை கண்ணியப்படுத்துகிறானோ, ஓ கான சபபன் லி கிராத்தி ஓதுவதற்கு காரணமாக இருக்கிறானோ, லா யஹ்ருஜ் மின துன்யா இல்லா பில் ஈமான், ஈமானோட தவிர அவன் வெளியேற மாட்டான். துன்யா விட்டு போகும்போது ஈமானோட தான் இருப்பான். ஓ எதுகுருள் ஜன்னத்து கைரி ஹிசாப், வந்து கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போயிடுவான். அப்போ அலி காலத்துலேயும் மௌலுது இல்லை. அதே மாதிரி வந்து ஈமானோட ஒருத்தன் மௌத்தா போவாங்கிறது அலி எப்படி சொல்ல முடியும்? அவர் யார் அது? அவர் ஈமானோட இருந்தார் நாங்கள் சொல்லுவோம். ஏன் சொல்லுவோம்? ரசூல்லா சொல்லிட்டதுனால. அவர் அடுத்த ஆள் ஈமானோட இருப்பார்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா முடியுமா? அது அந்த அதிகாரம் இல்லை. அதுவும் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவார்னு இவர் எப்படி சொல்லுவார்? அப்போ இந்த சஹாபாக்கள் யாரும் இந்த மௌலுதுகளை அறிந்திருக்கவில்லை. சஹாபாக்கள் காலத்தில் இருக்கவும் இல்லை. ஆனால் என்ன செய்கிறாங்க? 4 கலீஃபா பேரை பையன் திங்கிறதுக்காக வேண்டி அம்புட்டோம் சாப்பாடு. மௌலுது சும்மா ஓதுறீங்க, இந்த மௌலுது பித்து பித்து அலையிறதுக்கு என்ன காரணம்? இந்த அஜர்த்து மாரெல்லாம் மௌலுது ஓத வந்தாங்கன்னா என்ன செய்யுங்க? மக்கள் என்ன செய்யுங்க? மௌலுது ஓத கூப்பிட்டுட்டு முதலாம் ஓதி முடிச்சுட்டு அஜர்த்து சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்க. பைசா கொடுக்காதீங்க, டீ கூட போட்டு கொடுக்காதீங்க. அடுத்த நாளைக்கு மௌலுது ஹராம்னு ஃபத்வா கொடுத்துருவாங்க. அடே, நீ சாப்பிட்றதுக்காக வேண்டி யார் மேலாம் இட்டு கட்டுவியா? உன்னுடைய ஆதாயத்துக்காக வேண்டி அபூபக்கர் மேலே இட்டு கட்டுவியா? உமர் மேலே இட்டு கட்டுவியா? உஸ்மான மேலே இட்டு கட்டுவியா? ஒரு லிமிட் இல்லாமல் புகழ்றாங்க, அளவுக்கு மீறி புகழ்றாங்க மௌலுதுக்காக வேண்டி. இது எங்கேருந்து அதெல்லாம் எடுக்கிறீங்க? எப்படி அதெல்லாம் கிடைக்குது உங்களுக்கு தெரியல, ஆச்சரியமா இருக்க.
இவங்க எல்லாம் அந்த ஹதீஸ் திரட்டின காலத்தில் இருந்தான்னு வைங்க, இந்த ஆட்களையெல்லாம் இவங்கெல்லாம் கதா பெரும் பொய்யன்னு லிஸ்ட்டில் சேர்த்து பட்டியலை போட்டிருப்பாங்க. நல்ல வழிக்கு இந்த வாழலை இதை கட்டக்கூடியவன்லாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பேர் வச்சிருப்பாங்க? கதாபுன் பெரும் பொய்யனுவோ அஜர்த்துமார்கள். நீங்கள் பேர் வாங்க மாட்டீங்க. நீங்கள்லாம் அன்னைக்கு இருந்தால் பெரும் பொய்யன் உள்ள வந்திருப்பீங்க.
சையது தாயிஃபா சையதுனா ஹாஜா ஹசன் அல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உதித்து லவ் கான லீ மிஸ்ல ஜபலில் உஹதி தஹபன் லஅன்ஃபக்துஹு அலா கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு உஹது மலை அளவுக்கு தங்கம் எனக்கு மட்டும் சொந்தமாக இருக்குமானால் அவை அனைத்தையுமே மௌலித் ஷரீப் ஓதுவதற்காகவே செலவு செய்வேன் என்கிறார்கள்.
அது மாதிரி ஹசன் பசரி சொன்னாராம், என்ன சொல்றாரு? உஹது மலை அளவுக்கு எங்கள்கிட்ட என்கிட்ட தங்கம் இருந்தால் மௌலுது ஓதற்கு நான் மட்டும் செலவழிச்சிருப்பேன். மௌலுது ஓதையும் செலவழிக்கிறதுன்னு சேர்க்குறாங்க எல்லாத்துலையும். மௌலுது ஓதுவேன்னு சொல்ல வேண்டியதானே? மௌலுது இல்லை. ஹசன் பசரிங்கிறது தாபி, அவர் காலத்தில் மௌலுது இல்லை. அப்போ மௌலுதுங்கிறது வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டா கூட நான் மௌலுது ஓதுவேன்னு சொன்னால் அதுக்கு ஏன் தங்கம் செலவாகுது? உஹது மலை அளவுக்கு தங்கம் செலவாகுது. அப்போ என்னன்னு கேட்டால் உஹது மலை அளவுக்கு தங்கத்தை அள்ளி அள்ளி அஜர்த்து மாலு கொடுக்கணும்னு அர்த்தம். அப்படி பாயிண்ட் எல்லாம் திங்கிறது செலவழிக்கிறதுல கொண்டாந்து முடிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயம்.
சையதுனா மஅரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஹய்யா தஆமன் லிஅஜ்லி கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் மௌலித் ஷரீப் ஓதுவதற்காக வேண்டி உணவுகளை தயார் செய்து, வ ஜமஅ இஹ்வானன், மக்களை எல்லாம் சகோதரர்களை எல்லாம் ஒன்று கூட்டி, வ அவுகத சிராஜன், விளக்கு அலங்காரங்கள் செய்து, வ லவிச ஜதீதன், புத்தாடைகள் புனைந்து, வ தபக்கர வ தஅத்தர, அவர் தன் வீடுகளிலே மௌலித் ஷரீப் ஓதுகிற இடங்களிலே நறுமணங்கள் வரக்கூடிய ஊதுபத்திகள் கொளுத்துவது, வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது, அத்தர் பூசுவது, மலர்களாலே அலங்காரம் செய்வது, இவற்றையெல்லாம் செய்கிறாரோ அவர் ஹஷரஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி மால் ஃபிர்கத்தில் ஊலா மினன் நபியீன் வகான ஃபீ அஅலா இல்லியீன். அவர் நாளை கியாமத்தில் எழுப்பப்படுகிற போது உயர்ந்த கூட்டத்தார் முந்தைய கூட்டத்தார்களோடு நபிமார்களோடு எழுப்பப்படுவார், இல்லியீன் என்கிற உயர்ந்த மகாமிலே இருப்பார் என்கிறார்கள் சையதுனா மாரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு.
அதே மாதிரி மருவுல் கருகி சொன்னாராம், எல்லாம் இந்த அஜர்த்து சொல்லக்கூடியதான். மண் ஹைய தாமன்லி அஜ்லி கிராத்தி மௌலித் நபி, மௌலுதுக்காக வேண்டி யார் உணவை ரெடி பண்ணுகிறானோ, ஓ ஜமா இஹ்வானன் உடன்பிறப்புகள்லாம் அழைக்கிறானோ, ஓ அவுக்கத சிராஜன் விளக்கெல்லாம் அலங்கரிக்கிறானோ, ஓ லபிச ஜதீதன் புத்தாடை புனைந்து கொள்கிறானோ, ஓ தபஹர ஓ அத்தர நறுமண புகை போட்டு அத்தர் பூசி கொள்கிறானோ, தாலைமல்லி மௌலிது நபி நபிமார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுதை கண்ணியப்படுத்துவதற்கு இப்படி செய்கிறானோ, ஹஷரஹுல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் அவனை எங்கே எழுப்புவான் என்று கேட்டால் மால் ஃபிர்கத்தில் உலாமின நபியின், நபிமார்களில் முதல் தரத்தில் உள்ளவர்களோடு சேர்த்து இவனை எழுப்புவான். மாருல் கரி இவன் யார்? மாருல் யார் இது? என்னடா மாருல் கருகி இந்த ஆள் யாரு?
முதல்ல இவர் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்ல முடியுமா? முதல்ல இவர் அடுத்த ஆளுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கட்டும். இந்த மஹருல் கரகிங்கிறவர் சொர்க்கவாசியா நரகவாசியா உனக்கு தெரியுமா? அது வந்து திங்கிறத ரெடி பண்ணணுமா? சாப்பாட்டை ரெடி பண்ணி அத்தர்லாம் வச்சு கொளுத்தி நறுமணம் தெளித்து சந்தனம் பூசி அதெல்லாம் செஞ்சு என்ன என்ன விளக்கு அலங்காரம்லாம் பண்ணி இதெல்லாம் செஞ்சால் நபிமார்களோட ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்ல இந்த ஆள் யார்? இந்த ஆள் சொர்க்கத்துக்கு முத போவாரா? அதை செஞ்சு பார்க்கணும். இப்படிலாம் நெஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இட்டு காட்டினது. அடுத்து இன்னொரு ஆலிம் சொல்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டால், அதாவது ஆதமா படைச்சவனா ஹவ்வா முடிச்சு பார்த்தோன்னா ஹவ்வா நிற்கிறாங்களாம். அவர் ஹவ்வாவை பிடிக்க போனார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட போனாராம். நிறுத்து, மகர் கொடுக்காம தொடாத அப்படின்னு மலக்குமாரெலாம் சொன்னாங்களாம். அல்லாஹ் சொன்னானாம், மகர் நான் எங்கேருந்து கொடுப்பது? நீ வந்து ரசூல்லா மேலே செலவாத்து சொல்கிற மகரு, ரசூல்லாவை படைக்கப்பட ஆதம் மட்டும்தான் இருக்கிறார். ரசூல்லான்னு முகமதுன்னு ஒருத்தர் வரப்போறான்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து என்ன செய்கிறாராம், நீ வந்து மகர் கொடுத்தா ஹவ்வாவை தொடணும். நான் என்ன மகரை கொடுக்கறது? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது ஸலவாத்து ஓது, அதான் மகருன்னு சொல்லி ரசூல்லாவுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டதே ஹவ்வாவை தொட்டதே செலவாத்து சொல்லி தான் தொட்டிருக்கிறாரு அப்படின்னு அவர் பேசுகிறாரு என்று ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் சொன்ன விஷயம் மட்டும் இல்லாமல் நிறைய புழுகு மூட்டை இருக்கிறதுனால அதை கட் பண்ணி அளவில் அனைத்துக்குமே சொல்லிடுவோமேங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்துக்கிட்டோம். முதலாவது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது குவைத்திலேருந்து செய்யதுங்கிற சகோதரர் இந்த வீடியோ அனுப்பி கேள்வி கேட்கிறார். அதை முதலாவது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லா எப்படிப்பட்டவர் தெரியுமா? ரசூல்லா மேலே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அல்லாஹ் நம்மளை தொழுவுண்டு கட்டளையிடுவான். அல்லாஹ் தொழுவானா? அல்லாஹ் தொழுவ மாட்டான், நமக்கு தான் கட்டளையிடுவான். நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுவான், அவன் நோன்பு வைக்க மாட்டான். ஆனால் அந்த செலவாத்தை கட்டளையிடுகிறான், ஆனால் அல்லாவும் செலவாத்து சொல்லுகிறான். இது எப்படிப்பட்ட விஷயம்? ரசூல்லா மேலே உள்ள செலவாத்து என்பது எப்படி? நானும் செலவாத்து சொல்லுகிறேன், நீங்களும் செலவாத்து சொல்லுங்கன்னு சொன்ன ஒரே விஷயம் அது செலவாத்துங்கிற வணக்கம் தான். செலவாத்துங்கிற விஷயத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால், நானும் ரசூல்லா மேலே செலவாத்து சொல்கிறேன், அல்லாஹ் நானும் செலவாத்து சொல்கிறேன், நீங்களும் செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். அதனால் ரசூல்லாவுக்கு அல்லாஹ் செலவாத்து சொல்றான்னு சொல்லி பேசுறார்.
பாங்குக்கு முன்னால் சலவாத்து சொன்னால் பிரச்சனை. யார்? அல்லாஹ் சொல்கின்ற சலவாத், சொல்ல சொல்கின்ற சலவாத், அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் சொல்கின்ற சலவாத். எந்த ஒரு அமலையும் அல்லாஹு தஆலா நான் செய்கிறேன் நீங்களும் செய்யுங்கள் என்று சொன்னது கிடையாது. தொழுகையை தந்தான், நோன்பை தந்தான், ஜக்காத்தை தந்தான், எல்லாம் தந்த இறைவன் இதில் நானும் செய்கிறேன் நீங்களும் செய்து வாருங்கள் என்று எதையும் சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸலவாத்தை சொல்கின்ற போதுதான் அல்லாஹ்வும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான், மலக்குமார்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், மூமின்களே நீங்களும் சொல்லிக் கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்போ இதை பார்க்கும்போது தான் இவங்க எந்த அளவுக்கு மூளையில் ஜாமாய் போய் இருக்கிறார்கள், சிந்திக்கிற திறன் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக்கிறோம். இப்போ நான் இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செலவாத்து செலவாத்துங்கிறீங்கல்ல, எந்த செலவாத்தை வேணாலும் எடுத்துக்கிறங்க. நம்ம தொழுகையில் ஓதுற செலவாத்து இருக்குது, அது உதாரணத்துக்கு அதில் என்ன சொல்லுவோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், இறைவா முகம்மதுக்கு அருள் புரிவாயா. இதானே செலவாத்து. செலவாத்துங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? இதானே அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா சல்லை தலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் என்று ஓதுறோம். இதுதான் செலவாத். அப்போ இந்த செலவாத்துக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இறைவா சல்லி அலா முஹம்மதின், முகம்மதுக்கு அருள் புரிவாயாக என்று சொல்வதற்கு பெயர் செலவாத். இது அல்லாவும் சொல்றான்னா அவன் எப்படிப்பட்ட மடையனா இருப்பான்னு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹும்ம இறைவான்னு அவன் ஒரு அல்லாஹ் கூப்பிட்றான். அப்ப அடே சலவாத்துன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்வது, அல்லது சல்லல்லாஹு அலா முஹம்மதுன்னு சொல்வது, அல்லது அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் பாரிக்கலைன்னு சொல்வது, அல்லது அலைஹி ஸலாத்து வ சலாம்னு சொல்வது. இதுதானே செலவாத்துங்கிறது. இப்போ செலவாத்து எல்லா செலவாத்துக்கும் என்ன அர்த்தம்? இறைவா நீ முகம்மதுக்கு அருள் புரிவாயா, இதுதான் செலவாத்துக்கு அர்த்தம். நீங்கள் செலவாத்து எத்தனை சல்லல்லாஹு அலா முஹம்மதுன்னு சொன்னாலும் அல்லாஹ் முகம்மதுக்கு அருள் புரிவானாக இந்த அர்த்தம். அப்போ செலவாத்துங்கிறது நமக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். கட்டளையிடுறபடி நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்கிறோம். ஓகே, இதை அல்லாஹ்வும் சொல்கிறாங்கிறார் அவர். என்ன நினைக்கிறாரு? அல்லாவே நபிக்கு செலவாத்து சொல்கிறாங்க. அல்லாஹ் செலவாத்து சொல்கிறான்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து ஒரு வேற ஒரு அல்லாஹ் கூப்பிடுறான். அல்லாஹும்ம இறைவா சல்லி அலா முஹம்மதின், முகமதுக்கு அருள் புரிவாயாக நம்ம கூப்பிடுற மாதிரி நம்ம அல்லாஹ் கூப்பிடுறோம்ல. அல்லாஹ் என்ன செய்யறான்? அவன் வேற ஒரு அல்லாஹ் கூப்பிடுறான். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், முகமது அருள் புரிவாயாக அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஷிர்கான குஃப்ரான ஒரு வார்த்தையை சொல்றோன்னு வழங்காம அல்லாஹ் உட்காந்து செலவா சொல்றான்னு பேசுறான் அஜர்த்து மாறலாம். அல்லாஹ் எப்படிடா செலவா சொல்லுவான்? அல்லாஹ் செலவா சொல்றான்னா வேற ஒருத்தன்ட்ட வேண்டான்னு அர்த்தமாயிரும். அல்லாஹ் வந்து அவனுக்கு மேல இருக்கிற ஒரு அல்லாஹ்விடத்தில் கேட்கறான்னு அர்த்தமாயிரும். இப்படி சொல்றமே நம்ம எப்படி பெரிய மடத்தனமான ஒரு வார்த்தை பேசணும்னு புத்தி இருந்தால் பேசியிருப்பானா? எவ்வளோ அல்லாஹ் செலவா சொல்றான்னு பேசுறாங்க. எதனால பேசுறாங்கன்னா பேசிக்கு விளங்கலை, மொழியை வந்து ஒழுங்காக கற்றுக்கிறல. இந்த சல்லாங்கிற வார்த்தையை வந்து பல அர்த்தத்துக்கு உள்ள ஒரு வார்த்தை. ஒரு சல்லாங்கிற வார்த்தையை சலவாத்துடைய மூலச்சொல்லு சல்லான் இருக்குல்ல, இந்த சலாங்கிற வார்த்தையை வந்து ஒரு அல்லாஹுவோட சேர்த்தால் அருள் செய்கிறான் என்று அர்த்தம். சல்லல்லாஹு, அல்லாஹ் அருள் செய்கிறான் என்று அர்த்தம். இந்த சல்லா என்பதை சல்லா இப்ராஹிம், சல்லா ஜெய்துன், சல்லத்து ஃபாத்திமா அவன் மனிதரோட சேர்த்துட்டீங்க என்று சொன்னா அருளை வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம். இந்த சல்லாங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு வந்து அல்லாஹ்வோட சேர்த்து விட்டால் அல்லாஹ் செலவாத்து சொல்றான்னு அர்த்தம் செய்யக்கூடாது, அல்லாஹ் அருள் செய்கிறான் என்று அர்த்தம் செய்யணும்.
மனிதனோட சேர்த்தோம்னா மலக்கூட சேர்த்தோம் என்று சொன்னால் அருளை வேண்டுகிறார்கள், இறைவா அருள் செய்வாயாக என்று வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்ஃபியா 3ஆம் வகுப்புல சொல்லிக் கொடுப்பாங்களே அல்ஃபியா, அதுலேயே என்ன செய்வார்னா அல்ஃபியாவுடைய ஷரகளை தெளிவாக எழுதியிருப்பாங்க. அந்த சல்லா அசலாத்து மினல்லாஹி அர் ரஹ்மா, ரஹ்மானோட அல்லாவோட செலவாத்தை சேர்த்தால் ரஹமத்து என்று அர்த்தம், ஒயிலல் மலாய்க்கத்தோடு சேர்த்தோம்னா இஸ்திக்ஃபார்னு அர்த்தம்னு சொல்லி அந்த சலவாத்துக்கு அர்த்தத்தை வந்து 3ஆம் கிளாஸ் படிக்கிற ஆலிம்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி சொன்னால் என்ன செய்யணும்? அது வந்து அல்லாஹ் அல்லாஹ் செலவாத் சொல்கிறான்னு வார்த்தை யூஸ் பண்ணலாமா? குர்ஆன்ல அப்படி இருக்கு. எப்படி இருக்கு? இன்னல்லாஹ மலாய்க்கத்து சல்லூன் அலன் நபி, அல்லாவும் மலக்குகளும் நபிக்கு செலவாத் சொல்கிறார்கள்னு இவங்க அர்த்தம் செஞ்சுட்டு போயிடுறாங்க சல்லூன்னு வர்றதுனால. ஆனால் நீ என்னென்ன அர்த்தம் செய்யணும்? இதில் சல்லூன்னு வார்த்தை வந்திருக்குது, அல்லாவும் அதில் இருக்கிறான், மலக்கும் இருக்கிறார்கள். அர்த்தத்தை பிரித்து செய்யணும். இன்னல்லாஹ மலாய்க்கத்து சல்லூன என்றால் அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குமார்கள் அருளை வேண்டுகிறார்கள், மூமின்களே நீங்கள் அவருக்கு அருளை வேண்டுங்கள். அப்ப நம்ம தான் அருளை வேண்டுகிறோம், அல்லாஹ் வந்து அருளை கொடுக்கிறான். இவங்க என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் செலவாத்து சொல்றான்னு சொல்றானுவங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் உட்காந்துட்டு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வேற ஒரு அல்லாஹ் கூப்பிடுறான்னு அர்த்தமாகுது. செலவாத்து சொல்றான்னு என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுங்கிறத அல்லாஹ்வும் சொல்றானா. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொல்றான் இப்படி, இறைவா அருள் புரிவாயாக என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப வேற ஒரு அல்லாஹ் இருக்கான்னு அர்த்தமாகுது. அப்ப ரெண்டு அல்லாஹ் இருக்குன்னு நம்புறோம் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். அதனால அல்லாவே செலவாத்து சொல்றாங்கிறது மடமையிலும் மடம் வடிகட்டின மடமே. அல்லாஹ் செலவாத்து சொல்றாங்கிற மாதிரி அரபில் ஒரு வாசகம் வந்தால் செலவாத்து சொல்றான்னு அர்த்தம் செய்யக்கூடாது. அல்லாஹ் அருள் செய்கிறான், நீ அருளை வேண்டு. முகம்மதுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான், நீ முகம்மதுக்கு அருளை வேண்டு, இதுதான் அதுக்கு அர்த்தம். இந்த பேசிக் இல்லாமல் என்ன செய்யறாரு அதை சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா இதே விஷயத்தை வந்து இதே சூறாவுல இது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து 56வது வசனம் 33வது சூறாவுல. அதே நேரத்தில் இதே இதில் வந்து 43வது வசனம்னு இருக்குது. அதில் என்ன வருது தெரியுமா? ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அல்லாஹ் தான் உங்களுக்கு செலவாத்து சொல்லுகிறான். அடே எல்லாத்துக்கும் உண்டுடா, நீ சொல்ற மாதிரி நம்பிக்கை மட்டும் உள்ளது கிடையாது. ஹுவண்ட அல்லாஹ் யுஸல்லி அலைக்கும், உங்களுக்கு செலவாத்து சொல்லுகிறான் உங்க கருத்து பிரகாரம். அப்ப அல்லாஹ் யாரு? ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் செலவாத்து சொல்லலை, எனக்கு தான் சொல்றான், உனக்கு தான் சொல்றான். ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அல்லாஹ் தான் உங்களுக்கு செலவாத்து சொல்றான்னு அர்த்தம் செய்யக்கூடாது. இங்க என்ன அர்த்தம் செய்யணும்? ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அவன் தான் உங்களுக்கு அருள் புரிகிறான். ஓ மலாய்க்கத்துஹு, அவனுடைய மலக்குமார்கள் அருளை வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி வருது. அப்ப இதே யுஸல்லிங்கிற செலவாத்து சொல்லுதல்ங்கிற அந்த வார்த்தை வந்து ரசூலுல்லாவுக்கு சொன்ன மாதிரி எனக்கும் உனக்கு அத்தனை பேருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறான். அதே சூறாவுல 10 வசனத்துக்கு முன்னாடி 10 வசனத்துக்கு முன்னாடி என்ன வருதுண்டா, ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது மக்களே உங்கள் மீது அல்லாஹ் செலவாத்து சொல்லுகிறான். இவங்க அர்த்தப்படி வச்சோம்னா நம்ம மேலே அல்லாஹ் செலவாத்து சொல்றானா, நமக்கு அருள் புரிகிறான்னு அர்த்தம்.